சாண்ட் ஸ்டார்ம் பாருங்கள், வெளியில் எப்படி காத்திருக்குது. இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் பாருங்கள் வீட்டுக்குள்ளே சுற்றுது. சவுண்டு பார்த்தீங்களா எப்படி கேட்குதுன்னு. இங்கே மணல் புயலுங்க பாருங்கள். இது நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம், ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். வீட்டுக்குள்ளே காற்றே வர முடியாத இடத்துல இருக்கோம். ஆனால் பாருங்களேன் எப்படி ஆடுது பாருங்கள் கதவு. பயங்கரமான ஸ்டாண்ட் ஸ்டார்முங்க. எல்லா கதையும் மூடி வச்சுருக்கோம். ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்து ஃபுல்லாக இதாயிரும், அப்படியே மணலாட்டம் வந்து பாருங்கள். எக்ஸாஸ்ட் ஃபேன் பாருங்கள் எப்படி சுற்றுதுன்னு. எக்ஸாஸ்ட் ஃபேன் போடலை, பின்னாடி வந்து இதுதானே. சவுண்டு கேட்குதா? பயங்கரமான காற்றுங்க. இதில் போனோன்னு வச்சுக்கோங்க, நம்ம இங்கே நான் நின்னாலே இந்த காற்றுலேருந்து வர மைனூட்டாக இருக்கும் அந்த மண். அது வந்து லங்ஸில் போயிட்டு ரொம்ப பாதிச்சிருங்க. இப்போ நான் பேசும்போது கூட அப்படி வாய் வழியாக போகுது. சரிங்களா, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு. சமைக்கணுங்க. சின்ன ஒரு ரெஸ்ட்டு, டீ சாப்பிட்ருக்கேன். வெளியில் போகலாம், அதான் சவுண்டு. போய் பார்த்தேன், பயங்கரமாக அடிக்குது. குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன் மேலே. பார்த்தீங்களா எப்படி ஆடுதுன்னு பாருங்க.
பயங்கர டஸ்ட் அங்கே பாரு.
ம்
அடைச்சி தெரியுதா?
உங்கள் கண்ணாடி அவ்வளோ மோசமாக வர வச்சுருக்கீங்க.
என்ன கண்ணாடி?
இந்த கண்ணாடி தான் குப்பை மண்.
அது மண்ணு.
இங்கே பயங்கர காற்று குளிர் அப்படி இருக்குங்க. நம்ம ஊர் வந்து ஹாட்டாக இருந்தது. பாருங்க காற்று எப்படி அடிக்குதுன்னு தெரியுதா? பாருங்க, ஆ பாருங்க எப்படி பறக்குதுன்னு. அவ்வளோ ஜிலு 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 காற்று. வாக்கிங் வந்தோம், சாண்ட் ஸ்டாம், அதனால போகிறோம். அப்படியே வாய்க்குள்ள எல்லாம் மண் போகுது, மூக்குல எல்லாம் மண் போகுது. மைல்டு இது மைனூட் ம மண் வரும். கவர் பாருங்க எப்படி பார்க்குது. நாங்கள் பார்த்தீங்களா இப்போ வந்து இப்போ இது அடிக்குது, சாண்ட் ஸ்டாம் சொல்லுவாங்க. மண் புயல் மாதிரி ஒரு மண்ணாக அடிக்கும். ரொம்ப ம இதை மைனூட்டாக இருக்கும். மூக்கு வாய்க்குள்ளெல்லாம் போனால் ரொம்ப கஷ்டம். மாட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே மணல். இங்கே கிளைமேட்டு ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே குளு குளு குளுன்னு ஜில்லுன்னு இருட்டு மாதிரி இருக்குது பாருங்க. ஒரு ஏழு மணி தான் ஃபுல்லாக மணல் பறக்கிறதுனால அப்படி இருக்கு. சாண்ட் ஸ்டாம் இப்படி பாருங்க, எப்படி புகை மூட்டை மாதிரி இருக்குது. எல்லாம் மண்ணாக பறந்துட்டு இருக்கு, மண்ணாக பறந்துட்டு இருக்கு. இருக்கு இந்த சைடு இல்லை, இந்த சைடு ஜாஸ்தியாக இருக்குல்ல.
ம்.
மணல் புயலுங்க.
மெச்சூர் டிசிஷன் மாதிரி தெரியுது. அதனால் நீ கொஞ்சம் யோசி.
அமைதியா இருங்க. சாண்ட் ஸ்டாம்ங்க எப்படி இருக்கு பாருங்க. புகை மூட்டமாக இருக்கா? சாயந்தர நேரம் இப்படி தான் இருக்கும். இதே கம்மி. இதே நம்ம வந்து இது இருக்குல்ல, மணலாக இருக்குமே, பாலைவனத்துக்குள்ளே போனால் நம்ம முகத்தையே அடிச்சுட்டு போயிடும்ல, மண்ணால் அடிக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது வந்து டவுனுக்குள்ளங்கிறதுனால இப்படி இருக்குது, இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஃபுல்லாக புகையாக இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே மண், மணல் புயல் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி
போல
நல்லா பறக்கமாக இருக்குது.
மாஸ்க் வேணுமா?
மாஸ்கா வெளியில்? ஆமாம், கிச்சனில் திறந்துருக்கு போய்.
உள்ளே வந்துடும், பறக்குது மேலே.
ஆமாம், ஆ மணலாக மேலே பறந்துட்டுருக்கு. வீட்டுக்கிட்ட வந்துட்டோம்.
இதா
ஆ புதுசாக நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நான் கீழே இறங்கி காட்டுறேன். எங்கள் வீட்டுக்கிட்ட நாங்கள் வந்துட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள்.
மூக்கும்
ஆமாம் ஆமாம், மூக்கம் முடிக்கணும், இல்லாட்டி அவ்வளோதான், ஆஸ்துமா மாதிரி நம்மளுக்கு பிரச்சனையாயிரும், ப்ரீத்திங் பிரச்சனையாயிரும்.
மாஸ்க் தரவா?
வீட்டுக்கு வந்துட்டோம். வெளியில் போகிறதுக்கு மாஸ்க் போட்டு தான் போகணும். ஏன்னா இல்லாட்டி எப்படி மணல் வந்து மூக்குக்குள்ளே போயிடும், லங்ஸ்க்கு போயிடும், கஷ்டம். பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கண்ணுக்குள்ளெல்லாம் போகுதுங்க. பாருங்க, பயங்கரமாக இருக்குது. பாருங்க, மூக்குக்குள்ளெல்லாம் போகுதுன்னு மாஸ்க் போட்டாச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம்.